Jallikattu dhotis and shirts from the house of Plateau.
கல்வி கண் திறந்த காமராசர் அவர்களுக்கு முழு உருவ சிலையை தமிழக அரசு அமைக்க காமராஜர் அறக்கட்டளை சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. மதுரை கே சாலை பகுதியில் காமராஜர் அறக்கட்டளை செயல்பட்டு வருகிறது. இந்த அறக்கட்டளை சார்பில் இலவச கண் சிகிச்சை முகாம், மருத்துவ முகாம், பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம் வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் ஜோசப் நாடார் தலைமையில் கல்விக்கண் திறந்த காமராஜருக்கு மதுரை 21வது வார்டு ஆலமரம் பேருந்து நிலைய ரவுண்டானாவில் அவருக்கு தமிழக அரசு சார்பில் முழு உருவ சிலை வைக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
மதுரை காமராசர் அறக்கட்டளைன்னு சொல்லி கொண்டவஞ்சேரியில் இப்போ ஆரம்பித்து ஒரு 6 மாதம் காலமாக இருக்குது. இதில் வந்து காமராசர் பிறந்த நாள் விழா கொண்டாடி அங்கே இருக்க மக்களுக்கு நோட்டு புக்கு, சேலை, வேட்டி இது மாதிரி நிறையா கொடுத்து இது பண்ணியிருக்கோம். அதே மாதிரி அரவிந்த் ஆஸ்பத்திரியும் காமராசர் அறக்கட்டளை இணைந்து இலவச கண் சிகிச்சை முகாம் திருவிகா ஸ்கூல் மேல்நிலைப் பள்ளியில் எல்லாரும் சேர்ந்து நடத்தியிருக்கோம். ஒரு 500 பேர் அதில் வந்து நிறையா பயன்பெற்றிருக்காங்க. 60 பேருக்கு குறையாம நல்ல முறையில் கண் சிகிச்சை நடத்தியிருக்கோம். இது மாதிரி நல்ல நல்ல திட்டங்கள் பண்ணி செஞ்சுருக்கோம். நாங்கள் எங்களுக்கு அந்த ஏரியாவில் ஒரு காமராசருடைய நினைவாக ஒரு காமராசர் சிலை அமைச்சு கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். மக்களுக்கு இன்னும் நல்லது செய்யறதுக்கு நாங்கள் காத்திருக்கிறோம்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.